கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ரோமர் 10:11. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. இந்த காலை வேளையிலே ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ வெட்கப்படுவதில்லை. ஏன் தெரியுமா? நித்திய கன்மலையாகிய அசைக்கப்படாத கோட்டையாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உன் நம்பிக்கை பதிக்கப்பட்டிருக்கிறது, உன் கண்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது, உன் மனம் பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீ வெட்கப்படுவதில்லை, நீ வெட்கப்படுவதில்லை. எந்த இடத்தில் வெட்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ இங்கே கர்த்தர் உன்னை மகிமை மாட்சிமை நிறைந்த ஒரு நபராய் கர்த்தர் நிறுத்த வல்லமை உள்ளவர். ஆமென். வெட்கத்துக்கு பதிலாய் கர்த்தர் கொடுக்கிற உயர்வுகளும் கர்த்தர் கொடுக்கிற உன்னத ஆசீர்வாதங்களும் உங்களை மூடப்போகிறது. கலங்காதிருங்கள். அவர் மேல் ஆழமான நம்பிக்கையை வையுங்கள். ஆழமான நம்பிக்கையை வைத்து அவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அவரை நோக்கி பார்க்கிற நீங்கள், அவரை நம்புகிற நீங்கள், அவருக்கு காத்திருக்கிற நீங்கள், அவரை சார்ந்திருக்கிற நீங்கள் வெட்கப்படுவது இல்லை. ஆமென். வெட்கப்பட மாட்டீர்கள், வெட்கப்பட மாட்டீர்கள். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருக்கிறதுனால, நான் உம்மை விசுவாசிக்கிறதுனால நீர் என்னை வெட்கப்படுத்த மாட்டீர். ஆமென். ஜெபத்துல ஆண்டவரோடு இணைந்து இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். தாவீதை வெட்கப்படாமல் காத்த தேவன், தொற்காளை வெட்கப்படாமல் காத்த தேவன் உங்களையும் கர்த்தர் வெட்கப்படாமல் பாதுகாப்பார். ஜெபிக்கலாம். அன்புள்ள இயேசுவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, வெட்கத்தோடு வெளியிலே தலை காட்ட முடியாதபடி பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வாழ்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் வெட்கத்துக்கு பதிலாக தேவன் கொடுக்கிற மகிமையும் தேவன் கொடுக்கிற மகத்துவமும் உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்குகிறது. எந்த இடத்தில் வெட்கம் அடைந்தார்களோ அந்த இடத்திலே நல்ல சாட்சியாய் தேவன் பிள்ளைகளை உயர்த்தி நிறுத்துகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.